அனைவருக்கும் வணக்கம். வாழிய நலம். இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கான கிரக அமைப்புகளில் எப்போவுமே எங்களுக்கு கஷ்டம் வருது, எங்களுக்கு வெல்த் சரியில்லை, ஃபேமிலி லைஃப் சரியில்லை, இப்போ அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஒரு விடிவு பிறக்கலை, இப்போவும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம், அந்த வெளிச்சமே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? இப்போது இந்த கடகராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, புனர்பூசம் அப்படிங்கிற குருவனுடைய நட்சத்திரம், அதுக்கப்புறமா பூசம் அப்படிங்கிற சனியனுடைய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அப்போது நல்ல தைரியமாக ஸ்போர்ட்டிவாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவங்க நீங்கள், சீக்கிரமாக எமோஷனல் பாண்டிங் ஆகக்கூடியவங்க, தாயின் மேல் அதிக பற்றுடையவங்க. ஏன்னா இந்த இடத்துல சந்திரன் வந்து ஆட்சி அடைவார். அப்போது தாய் அப்படின்னு சொல்லும்போது அந்த எமோஷ்னல் பாண்டிங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்துடும். அப்போ பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு லவ்வபிளான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து உருவாகும், பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். இதில் என்னன்னா பிடிவாதக்காரங்க இவங்க. இவங்களுக்கு என்ன இப்போ நடக்கக்கூடிய விஷயம்னா, ரெண்டாம் பாவத்தில் கேது, படிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன வரும் அப்படின்னா, ஒரு காலேஜ் போயிட்டுருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னால் ஒன்று மறந்து போயிடுவான், இன்னொன்று வந்து எழுதும்போது தெளிவாக எழுதாமல் போயிடுவான். ஏன்னா ரெண்டாம் பாவத்தில் கேது இருக்குது. சொல்லக்கூடிய விஷயத்த இப்போ வந்து ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உங்களை ப்ரெசன்ட் பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ப்ரெசன்ட் பண்ணும்போது டங் ஸ்லிப் ஆகும். ஸோ நல்ல மோ போல்டாக பேசக்கூடியவங்க, தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக பதிவு பண்ணக்கூடியவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கேது இரண்டாம் பாவத்திலேருந்து பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ என்னென்னா சரியாக அட்டன் பண்ண முடியாமல் போயிடும், அந்த இடத்துல ஃபெயில் ஆகிடுவீங்க, நீங்கள் வந்து கேம்பஸில் போக முடியல. இப்போ எல்லாரும் என் கூட இருக்கிறவங்களாம் ஆயிட்டாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு எப்போவுமே இப்படி தான் நடக்குமானா, கடந்த வருடங்களில் அஷ்டம சனி இருந்தது, நீங்கள் தட்டு தடுமாறி எல்லா அனுபவங்களையும் பெற்று வந்தீங்க. அப்போ அது வந்து அஷ்டம சனியுடைய தாக்கம். இப்போ தான் அஷ்டம சனி இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது, ஏன் எனக்கு இப்படி நடக்குதுன்னா, அந்த இரண்டாம் பாவ கேது அப்படிங்கிறது எட்டில் ராகு உட்காந்துருக்காரு பாருங்க, தேவையில்லாத அலைச்சல்கள். இதனுடைய பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து தூர தேசங்களில் வேலை கிடைச்சி போகலாங்கிறது இருந்தாலும், ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கு என்னன்னா, எனக்கு ஒன்றுமே நடக்கல, தட்டி தட்டி போகுது அப்படிங்கும்போது அந்த தட்டி விடக்கூடிய வேலையை செய்யக்கூடியது ராகு. இது அல்லாமல் இந்த கடகராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் சனி பாக்கியம், பாக்கியத்தில் இருக்கும்போது நான் சனி உட்காந்துருக்கு, சனி குருவோட வீட்டில் இருந்தாலும் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு பாவ கிரகம் தானே. சனி அப்படிங்கிறது வந்து ஸ்லோவான மூமெண்ட் கொடுக்கக்கூடியவர் தானே. அப்போது அவருடைய ஜட்மெண்ட் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இப்போ ஒரு கேஸ் போட்டோன்னா சீக்கிரமாக வரப்போகுது. சனி வந்து நீதிமான். அப்போது அது வந்து அப்படியே ஆராய்ச்சி ஆராய்ஞ்சு பண்ணி எல்லாம் முடிஞ்சு வர்றதுக்கு அவ்வளோ டைம் ஆயிரும். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு ஒன்பதில் சனி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது. இது தகப்பன், தகப்பனுடைய உடல்நலம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் வந்து தடைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு. பன்னெண்டுல குரு. இந்த குரு பகவான் யாருன்னா ஆறாம் பாவகத்தை குறிக்கக்கூடியவர், அதே சமயத்தில் ஒன்பதாம் பாவத்தை குறிக்கக்கூடியவர். ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்தில் போய் இருக்கு. அப்போ குருவோட சப்போர்ட் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. தொழில் வகையில் ஏதாவது லோன் வாங்கலாம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வேணால் அந்த குருவோட சப்போர்ட் வந்து இருக்கும். ஆறாம் பாவத்தை வந்து குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், அடுத்தவங்களுடைய ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனால் இந்த சிரமங்கள்லேருந்து நான் என்ன பண்ணனா எனக்கு இதெல்லாம் வந்து இந்த கஷ்டங்கள்லாம் இல்லாமல் ஸ்மூத்தாக போகும். அஷ்டம சனி விலகிடுச்சுல்ல, நீங்கள் சொன்னீங்கல்ல அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்கணும், எல்லாரும் எல்லாம் நிறைய பதிவுகள் போட்டீங்கல்ல, இப்போ போயிடுச்சுல்ல, எனக்கு உடனே எல்லாம் நல்லதாக நடக்கணும்ல அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் முதல்ல இருக்குது. ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஜாதகமும் வந்து தனிப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது, அதில் இருக்கிற கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு டைமில் பிறந்திருப்பீங்க இல்லையா, ஒரே மாதத்தில் பிறந்தாலும் டைமிங் வித்தியாசப்படும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விதமான பலன்களும் வந்து வேறுபடும். அது தனிப்பட்ட மனிதனுடைய ஜாதகம். சு சுக துக்கங்களுடன், கஷ்டங்களுடன், லாபங்களுடன், நஷ்டங்களுடன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் தாண்டி, இது ஜோதிடம், இதெல்லாம் தாண்டி நாங்களுக்கு என்ன பரிகாரம், நாங்கள் என்ன பண்ணால் எங்கள் மைண்ட் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அவசரம் இருக்குது, இது சரராசி வேற அவசரம். அப்போ அவசர அவசரமாக நீங்கள் உடனே நடக்கணும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வரும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சந்திரனுக்கு ஐந்தாம் வீடு விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் ராசி. அதே மாதிரி காடுகளை குறிக்கக்கூடியது, நீரை குறிக்கக்கூடியது நீர் ராசி அப்படிங்கிறதுனால திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடும். இது வந்து ஆழ்ந்த காடு, அதாவது ஒரு புதை மணல், சதுப்பு நிலம், இந்த மாதிரியான விஷயங்களை இந்த விருச்சிக ராசி குறிக்கும். அப்போ இந்த விருச்சிக ராசி ஐந்தாம் பாவகமாக வர்றதுனால கடற்கரையோரங்கள் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து சிறப்பை தரும். அது வந்து திருச்செந்தூர் முருகனை குறிக்கக்கூடியது. அதே சமயத்தில் தொழில் வகையை குறிக்கும்போது சந்திரன் அப்படிங்கு கடகராசிக்கு பத்தாம் பாவகம் செவ்வாய். செவ்வாய் அப்படிங்கிறது குரு, அதாவது முருகனை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த முருகனுடைய சப்போர்ட், முருகப்பெருமானுடைய சப்போர்ட் இருக்கும்போது இவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வரும். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய சுகங்கள் லாபங்களை குறிக்கக்கூடியது சுக்கிரனுடைய வீடு. அதே சமயத்தில் ஏழாம் பாவம் திருமணம் அப்படின்னு வரும்போது திருமண தடைகளை குறிக்கக்கூடியது சனி. அது வந்து மகர ராசியினுடைய வீடு. ஐயப்பன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதெல்லாமே வந்து உங்களுக்கு மனோ தைரியத்தையும் உடல் பலத்தையும் கொடுக்குங்க. இதெல்லாம் எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் சனிக்கிழமைகளில் பண்ணுறது நல்லது. திங்கட்கிழமையில வந்து நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல பலன்களை கொடுக்கும். பெருமாளுக்கு போய் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ சந்திரன் அப்படிங்கும்போது பால், பால் அன்னம், பால் அன்னம், தயிர் சாதம், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அன்னதானமாக கொடுக்கலாம். அதுக்காக வந்து பெரிய அளவில் நான் கூட்டத்தை கூட்டி கொடுக்குறேன்னு இல்லைங்க. உங்களுக்கு ஒரு சின்ன சம்பளத்தில் தான் பண்ணி கொண்டு போய் கொடுக்க முடியும்னா தாராளமாக கொடுங்க. ஆனால் செய்யறத சிறப்பாக செய்யுங்க. அதை தண்ணி ஊற்றி தண்ணி மாதிரி வச்சு கொடுக்க சொன்னாங்களேங்கிறதுக்காக கொடுக்கல. அது வாங்கி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலும் அது மனசில் நிற்கணும், அந்த மாதிரி கொடுக்கணும். அப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிறது மனநிலையை குறிக்கக்கூடியது இல்லையா? மனநிலை, உடல்நிலைகளை எல்லாம் குறிக்கக்கூடியது. உங்கள் மனசு என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்கள் உடல்நிலை வந்து மாறும்.
அப்போது பௌர்ணமி தோறும் பௌர்ணமி வழிபாடுகள், அந்த விளக்கு பூஜையில் கலந்து கொள்ளக்கூடியது, அதே மாதிரி சத்யநாராயணா பூஜையில் கலந்துக்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். கோயிலுக்கு அடிக்கடி போக முடியாதுங்க, நான் ஒர்க் பண்ணுறேன், ஒர்க்கிங் உமன், எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொன்னால் வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி பௌர்ணமி தோறும் ஒரு வழிபாடு பண்ணுறதுங்கிறது சிறப்பு. மாதத்தில் ஒரு தடவை தானே, நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லி மகாலட்சுமி போற்றி சொல்லி இதெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இந்த உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிறது நிரம்பி வழியும். அப்போ எடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தட்டு இது போயிடுமோ அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு நம்மளுக்கு கிடைச்சிரும். ஸோ இது எல்லாமே வந்து இறை வழிபாடு கண்டிப்பாக தரும். நம்மளுக்கு மீறின சக்தி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, எல்லாத்துக்கும் மீறின சக்தி ஒன்று இருக்குது, அது நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது மற்றவங்களை ஹர்ட் பண்ணுறது, பெரிய அளவில் வந்து ஒரு டீஸ் பண்ணுறது, அதனால அவங்க மன வருத்தத்தை சம்பாதிச்சுக்கிறதுங்கிறது ஒன்று, அதை செய்யக்கூடாது. ரெண்டாவது, பெரிய மனிதனுடைய பிளஸ்ஸிங்ஸ் நிறைய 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 நம்மளுடைய ஆசிகள் வேணுங்க. எனக்கு வந்த ஒரு அம்மா தான் சொன்னாங்க, ரொம்ப வறுமையிலிருந்து பெரிய அளவில் உயர்ந்திருக்காங்க, அவங்க ஒன்றும் ஒர்க் பண்ணலை, ஆனால் அவங்க ஹஸ்பண்டுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் மேன்மைகள்லாம் வந்துருச்சு. அவங்க இப்போ வந்து நல்ல ஒரு ரிச் லைஃபுக்கு போயிட்டாங்க. எப்படி ஒரு நாளில் ஒரு நேரம் மட்டுமே சாப்பிட்டு வாழ்ந்தவங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தைங்க, நான் வந்துங்க நிறைய கோயில்களுக்கெல்லாம் சேவைகள் செஞ்சுருக்கேன் சின்ன பிள்ளையில. எனக்கு வந்து நிறைய பேர் வந்து என்னை இந்த பொண்ணு நல்லா செய்யுது, ரொம்ப யதார்த்தமாக இருக்குது, நீ நல்லா இருப்பம்மா, நீ நல்லா வருவோமாங்கிற வார்த்தைகள் வந்து எனக்கு நிறைய கிடைச்சிருக்குங்க. எனக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைச்சிச்சு, அதனால தான் இந்த நிலைமையில இருக்கேன், இது சும்மா வரலை. சரியா? இது அப்போ வந்து என்னன்னா எல்லா கிரகங்களுடைய பாதிப்புகளும் இருக்குது, ஆனால் அந்த மனசு இருக்கு இல்லையா, நம்மளை சுற்றி நம்மளை பற்றின அந்த ஒப்பீனியனை பரவ விடுறாங்க இல்லையா, பாசிட்டிவான விஷயங்களை பரவ விடுறாங்க இல்லையா, அது வந்து எல்லாத்தையும் தாண்டி நம்மளை ஜெயிக்க வைக்கும், நம்ம கர்மாவையெல்லாம் தாண்டி ஜெயிக்க வைக்கும். ஒரு மாசான பிரார்த்தனைன்னு ஒன்று இருக்குல்ல, அப்போ மாசான எண்ணங்களுடைய நல்ல வாக்குகள் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பவர் இருக்குது. அதனால தான் இந்த இறை வழிபாடுகள் அப்படிங்கிறதும் மந்திரங்களை ஜபித்தல் அப்படிங்கிறதும் நம்மளுக்கு பிடிச்சு அதுக்கு தகுந்த நேரம் ஒதுக்கி அதை செய்யும்போது வாழ்க்கையில் பெரிய அளவில் சந்தோஷமும் முன்னேற்றமும் சொசைட்டியில் ஒரு கௌரவமாக வாழலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.